السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الحدي حدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்ஆவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மறுமை வாழ்வை நல்ல விதமாக அமைத்துக் கொள்வதற்குரிய ஒரு அவகாசமாக அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு வழங்கியிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மறுமை வாழ்வு எப்படி அமைய வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த உலக வாழ்க்கை அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு நற்செயல்களை மனிதன் புரிகிறானோ அதற்கு ஏற்றார் போன்று மறுமையில் அவனுக்கு அல்லாஹ்விடம் நற்கூலி வழங்கப்படும். மாறாக அவனுடைய செயல்கள் தீமையானவைகளாக பாவமானவைகளாக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய தண்டனைகளை அவன் அங்கு பெற்றுக்கொள்வான் என்பதை ஒவ்வொருவரும் அவசியம் நம்ப வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய ஈமான் முழுமையானதாக ஆகும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது.
முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஏழாவது ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியம் நம்ப வேண்டிய ஆறு அம்சங்களை பற்றி நமக்கு போதிக்கிறார்கள். அதில் ஒன்றாக வல் யௌமில் ஆஹிரி, மறுமை என்று ஒன்று உண்டு என்பதை ஒவ்வொருவரும் நம்ப வேண்டும். மறுமையை நம்புகிறோம் என்பதற்கான அடையாளம் என்ன? நான் மறுமையை நம்புகிறேன் என்பது போதுமல்ல, மாறாக அந்த மறுமை நியாய தீர்ப்பு வழங்கப்படும் ஒரு சூழல், அங்கு அல்லாஹ் நம்முடைய செயல்களுக்கு தீர்ப்பு வழங்குவான் என்பதுதான் மறுமை நம்பிக்கையின் அடிப்படை. அந்த வகையில் நாம் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு எப்படிப்பட்ட கூலிகள் எல்லாம் வழங்கப்படும் என்பதை பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு தலைப்புகளின் கீழ் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பேசியும் கேட்டும் இருக்கிறோம். அதே போன்று நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கும் மறுமையில் நமக்கு தண்டனை கிடைக்கும். அப்படி என்றால் நாம் செய்த பாவங்களுக்கான பரிகாரத்தை உலகத்திலேயே தேடிக்கொள்வதன் மூலமாகவே மறுமை தண்டனைகளிலிருந்து தப்ப முடியும். பாவம் என்றால் என்ன? பாவம் செய்யாமல் உலகத்தில் யாராவது வாழ்ந்திருக்கிறார்களா? எந்தெந்த பாவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் பரிகாரம் தேட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது? பாவத்தில் எத்தனை வகையை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது என்பது போன்ற பல கேள்விகளுக்குரிய பதில்களைத்தான் பாவங்களும் பரிகாரங்களும் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்ஆவுடைய சிந்தனையாக நாம் சில விஷயங்களை பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நான் பாவமே செய்யவில்லை, எனக்கு ஏன் இந்த அறிவுரை என்று உலகில் யாராவது கேட்க முடியுமா? இது மாதிரியான பயான் எல்லாம் பாவம் செஞ்சவனுக்கு போய் சொல்லுங்க, எங்களுக்கு ஏன் இந்த விஷயம் என்று உலகில் யாரும் கேட்க முடியாது, கேட்க கூடாது என்பதுதான் இஸ்லாமிய தீர்வு. அஹமது எனும் நூலில் இடம்பெறக்கூடிய இருபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபதாவது ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், குல்லு பனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார். ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடிய இயல்பில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆதமுடைய மக்கள் என்று சொன்னால் நபிமார்களும் அதில் அடங்குவார்கள் என்பதுதான் இஸ்லாமிய நம்பிக்கை. நபிமார்கள் உட்பட எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவருடைய வாழ்வில் ஏதாவது பாவம் நிகழ்ந்திருக்கும். அப்படி என்றால் பாவங்களுக்கு பரிகாரம் தேட வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கிறது என்பது இதன் பொருள். எனக்கெல்லாம் இந்த உபதேசம் தேவையில்லை, இதையெல்லாம் பாவம் செய்தவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்ல முடியாதபடி எல்லோருக்கும் இந்த அறிவுரைகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த போதனைகள் தேவை என்பதை முதலில் நாம் மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த கேள்வி, பாவம் என்றால் என்ன?
பாவம் செய்யாத மனிதர்களே இல்லை, ஒவ்வொருவரும் தாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரம் தேட வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, பாவம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு பலரும் பலவிதமான பதில்களை சொல்லுவார்கள். திருடுவது பாவம், பொய் பேசுவது பாவம், கொலை செய்வது பாவம், விபச்சாரம் செய்வது பாவம், வட்டிக்கு விடுவது பாவம், வரதட்சணை வாங்குவது பாவம், தொழுகையை விடுவது பாவம், பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அப்படி என்றால் பாவம் என்றால் என்ன? இந்த கேள்விக்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் சுருக்கமாக பதில் தேடுவதாக இருந்தால், செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாத செயல்களை செய்வதும் பாவம். சுருக்கமாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் பாவம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு இதுதான் பதில். எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நம் மீது கட்டளையிட்டிருக்கிறதோ அதை செய்யாமல் இருப்பதும், எதை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் தடுத்திருக்கிறதோ அதை செய்வதும் பாவம். இந்த நிகழ்வு யாருடைய வாழ்க்கையிலாவது இதுவரை நடக்கவே இல்லை என்று சொல்ல முடியுமா? இஸ்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்ன எந்த காரியத்தையும் நான் விட்டதே இல்லை உலகில் ஒருவர் சொல்ல முடியுமா? இஸ்லாம் தடுத்த எந்த ஒரு தீமையையும் நான் இதுவரை செய்ததே இல்லை உலகில் ஒருவர் சொல்ல முடியுமா? அப்படி என்றால் பாவம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதில் தேடும் பொழுதே உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு வகையில் பாவம் செய்தவர்கள் என்பதற்கான விடையும் கிடைத்து விடுகிறது. அன்பானவர்களே, இந்த பாவங்களை இஸ்லாம் இரண்டு வகையாக பிரித்து சொல்லுகிறது. ஒன்று, அல்லாஹுக்குரிய கடமைகளில் குறை வைப்பதால் ஏற்படக்கூடிய பாவம். இன்னொன்று, அடியார்கள் விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய பாவம். முதலில் அல்லாஹுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் நாம் எப்படி எப்படியெல்லாம் பாவம் செய்கிறோம், அந்த பாவங்களிலிருந்து நாம் மீள்வதற்கான வழிகள் என்ன, இஸ்லாம் மிக அழகாக சொல்லுகிறது. எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்று மார்க்கம் சொன்ன பிறகு பாவத்திற்கு மறுமையில் தண்டனை கொடுப்பது சரியா என்று சிலர் வாதிடுகிறார்கள். கடவுள் மறுப்பாளர்கள் போன்று சில முஸ்லிம்களும் வாதிடுகிறார்கள். அல்லாவே சொல்லிட்டான், அல்லாஹ்வுடைய தூதரே சொல்லிவிட்டார்கள், எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அப்படி என்றால் அந்த பாவத்திற்கு மறுமையில் தண்டனை கொடுப்பது எப்படி சரியாக இருக்கும்? அல்லாஹ்வே பாவம் செய்யக்கூடிய இயல்பில் நம்மை படைத்துவிட்டு அல்லாஹ்வே அதற்கு தண்டனையும் கொடுத்தால் கேள்வி நியாயமாகத்தானே இருக்கிறது. நம் கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரர், நாம் அவருக்கு நாளை நீங்கள் விடுமுறை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். மாதம் முடிந்து சம்பள கணக்கு பார்க்கும் பொழுது நீ ஒரு நாள் லீவ் எடுத்திருக்கிற. என்ன முதலாளி, நீங்க தானே லீவ் எடுத்துக்க சொன்னீங்க.
கேட்பானா இல்லையா? முதலாளியே லீவ் எடுத்துக்கொள்ள சொல்லிவிட்டு முதலாளியே சம்பளத்தில் பிடித்தமும் செய்கிறார் என்றால், அதுபோன்று பாவம் செய்யக்கூடிய இயல்புள்ளவனாக மனிதனை அல்லாஹ் படைத்துவிட்டு பாவத்திற்காக மறுமையில் தண்டனை கொடுப்பது சரியா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாகத்தான் அல்லாஹ் இப்படி சில ஏற்பாடுகளை செய்து கொடுக்கிறான். நீங்கள் பாவம் செய்கிறீர்களா? அந்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்வதற்குரிய வழியையும் நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். திருக்குரானுடைய பதினோராவது அத்தியாயம் நூற்று பதினான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத், நன்மைகள் பாவங்களை அழித்து விடுகின்றன. அன்பானவர்களே, எல்லோரும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அந்த பாவங்களிலிருந்து நாம் மீள்வதற்குரிய பரிகாரமாக இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய வழி, நம்மால் இயன்ற அளவிற்கு நன்மைகளை செய்வதன் மூலமாக அந்த பாவங்களிலிருந்து நாம் மீண்டு விடலாம். இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன செய்யாத், நன்மையை செய்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் பாவங்களுக்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ள முடியும் என்று அல்லாஹ் வழிகாட்டுகிறான். இதை விளக்கும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை அமைந்திருக்கிறது. திர்மிதி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாவது ஹதீஸ். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொண்டே இருங்கள். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வாசகத்தை நன்றாக கவனித்தால் பல பாடங்களை நாம் இதிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் எங்கு இருந்தாலும் எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹுவை பயந்து கொண்டே இருங்கள். இன்றைக்கு பாவம் செய்யக்கூடியவர்கள் அடிப்படையாக வைக்கக்கூடிய ஒரு சாதனம் என்ன தெரியுமா? நம்மளை யார் பார்க்க போறாங்க? உள்ளூரில் ஒரு மாதிரியாக நடக்கக்கூடியவர் வெளியூரில் வேறு மாதிரியாக நடந்து கொள்வார். காரணம், இங்கு நம்மை யாருக்கு தெரியும்? நாம் செய்யக்கூடிய தவறுகளை யார் கவனிக்க போகிறார்? அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹுவை பயந்து கொண்டே இருங்கள். அடுத்த வாசகம் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஏதாவது ஒரு பாவம் செய்து விட்டால் உடனே ஒரு நன்மையும் செய்து விடுங்கள். இந்த பாவத்தை அந்த நன்மை அழித்து விடும். இப்படி நடப்பதற்கு உங்களுக்கு எது உதவியாக இருக்கும்? எங்கிருந்தாலும் நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொண்டே இருந்தால், ஒரு தவறு செஞ்சிட்டோமே, மனம் உறுத்தும். இந்த தவறை அழிப்பதற்கு, இந்த பாவத்தை கழுவுவதற்கு உடனே ஏதாவது ஒரு நன்மையை செஞ்சிடலாமே. இப்படி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். திருக்குரானுடைய அந்த வசனம் இந்த ஹதீஸும் நமக்கு சொல்லக்கூடிய தகவல், நீங்கள் பாவங்களிலிருந்து மீள வேண்டுமா? உங்களால் இயன்ற அளவிற்கு நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள்.
அன்பானவர்களே, முதலில் அல்லாஹுடைய விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் பரிகாரம் தேடிக்கொள்வதற்கு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. முதல் அம்சமாக தொழுகை என்ற வணக்கத்தில் நாம் செய்யக்கூடிய பாவங்கள். மறுமையில் முதல் முதலாக தொழுகையை பற்றித்தான் விசாரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நசை என்கிற நூலில் இடம்பெறக்கூடிய நானூற்று அறுபத்தி எட்டாவது ஹதீஸிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலாஹ். அடியானுடைய செயல்களில் மறுமையில் முதல் முதலாக தொழுகையை பற்றித்தான் விசாரிக்கப்படும். அந்த தொழுகையில் நாம் ஏதாவது குறை செய்தால், பாவம் செய்தால் அதற்கு எப்படி பரிகாரம் தேடிக்கொள்வது? மிக தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை நமக்கு கிடைக்கிறது. முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி இருநூற்று பதினேழாவது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், தொழுகையை விடுவது பாவம், நம் எல்லோருக்குமே தெரியும். அதற்குரிய பரிகாரத்தை எப்படி சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஒருவர் தூக்கத்தின் காரணமாக தொழுகையை விட்டுவிட்டால் அவர் விழித்தவுடன் அதை தொழுது கொள்ளட்டும். மறதியின் காரணமாக ஒருவர் தொழுகையை விட்டுவிட்டால் நினைவு வந்தவுடன் அதை அவர் தொழுது கொள்ளட்டும். தொழுகையை விடுவது பாவம்தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படியே அவருடைய பாவ கணக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பவில்லை. மாறாக அவருடைய பாவத்திலிருந்து அவர் மீள்வதற்கான வழியை தன்னுடைய தூதர் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். பகல் பதினோரு மணி நாம் படுக்கைக்கு சென்று விட்டோம். ஆழ்ந்த தூக்கம், விழித்து பார்க்கிறோம், மணி நான்கு ஆகிவிட்டது. லொஹருடைய நேரம் துவங்கி முடிந்தே போய்விட்டது. லொஹர் தொழுகலையே, தொழுகையை விட்டுட்டோம். நாம் பாவி என்று அல்லாஹ்வுடைய ஏட்டில் பதிவு செய்யப்படுவதில்லை. மாறாக அதற்குரிய பரிகாரம் நமக்கு இஸ்லாத்தில் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. தூங்கிட்டீங்க, விழிப்பு வந்துவிட்டது, தொழுகை தவறிவிட்டது. தவறி போன தொழுகையை விழித்தவுடன் தொழுது விட்டால் தொழுகையை விட்டோம் என்ற பாவத்திற்கு அது பரிகாரமாக ஆகிவிட்டது. வழக்கமாக தொழக்கூடியவர்கள் சில நேரங்களில் லொஹர் தொழாமல் இருக்கலாம், அசர் தொழாமல் இருக்கலாம். ஆனால் தொழுது விட்டோம் என்ற எண்ணம், ஏதோ ஒரு கவனக்குறைவு, மனிதன் மறதியாளன், திடீர்னு ஞாபகம் வருது, இன்னும் அசர் தொழுகல, மணி ஆறாயிருச்சு, ஆறு இருபத்தஞ்சுக்கு மகரிபுடைய வக்து வரப்போகுது, என்ன செய்ய, தொழுகையை விட்டுட்டோம், அதனால பாவி, அதனால குற்றவாளி. அப்படியா? வக்து விட்டுருங்க. உதா முதல் சொன்ன உதாரணம், லொஹர் தொழுகையை தொழவில்லை, மறந்து விட்டோம். லொஹருடைய நேரம் முடிந்து அசருடைய நேரம் வந்து விட்டது. அதற்கு பிறகு ஞாபகத்திற்கு வருகிறது, ஏதோ ஒரு வேலையா போனோம், அந்த வேலையிலேயே கவனமாக இருந்து விட்டோம், லொஹர் தொழுகையை விட்டு விட்டோம், இப்பொழுதுதான் நினைவிற்கு வருகிறது நாம் லொஹர் தொழுகையை விட்டு விட்டோம், எனவே நாம் பாவி என்று அல்லாஹ் சொல்லவில்லை. விடுபட்ட அந்த செயலுக்கு ஒரு பரிகாரத்தை கற்றுத்தருகிறான். மறதியின் காரணமாக தொழுகையை விட்டவர் நினைவு வந்தவுடன், லொஹருடைய ஞாபகம் அசருக்கு பிறகுதான் வருகிறது, லொஹருடைய வக்து முடிந்து போய்விட்டது, கவலைப்பட வேண்டாம், அப்பொழுதுதான் நினைவு வந்ததா அந்த நேர தொழுகையை காலம் கடந்து தொழுதாலும் நீங்கள் குற்றவாளிகள் அல்லர், மாறாக உங்கள் குற்றத்திற்கு நீங்கள் பரிகாரம் தேடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல ஆயிரத்தி இருநூற்று பதினேழாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, இன்னும் சிலர் தொழுகையை தொடர்ந்து விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். தவறு என்று தெரியும், ஆனாலும் தொழுகையை விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வது? அவர்களும் பாவிகளா? அவர்களுக்கும் பரிகாரத்தை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. பத்தொன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது அறுபதாவது வசனங்களில் அல்லாஹ் பேசுகிறான். இல்லா மன் தாப, பாவ மன்னிப்பு தேடியவர்கள் தொழுகையை வேணுமனே விட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு இருக்கிறது என்ற கருத்தில் அல்லாஹ் இவ்வசனங்களில் பேசுகிறான். தூக்கத்தின் காரணமாக விட்டாலும் பரிகாரம், மறதியின் காரணமாக விட்டாலும் பரிகாரம், வேண்டுமென்றே விட்டாலும் பரிகாரம். தன்னுடைய அடியானை சிரமத்திற்கு உள்ளாக்குவதை அல்லாஹ் விரும்புவதில்லை என்பதற்கு இந்த ஹதீசுகளும் ஆயத்துகளும் ஆதாரங்களாக இருக்கின்றன. அன்பானவர்களே, அல்லாஹ் நம்முடைய விஷயத்தில் கருணை கருணையாளனாகத்தான் நடந்து கொள்கிறான். ஆனால் நாம் தான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் கடமை உணர்வு இல்லாதவர்களாக நடந்து கொள்கிறோம். நமக்கே தெரியும், யாரும் யாரையும் சொல்ல தேவையில்லை. நான் என்னுடைய ரப்புடைய அருட்கொடைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் அவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் எந்த அளவிற்கு குறை வைத்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையா இல்லையா? பரிகாரங்களுக்கு மேல் பரிகாரம், சலுகைகளுக்கு மேல் சலுகைகளை கொடுத்து என்னுடைய ரப்பு தன்னுடைய அருளை நிரூபித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் நம்முடைய நிலைமை என்ன? இன்னும் சிலர் கலா தொழுகை என்ற பெயரால் விடுபட்ட தொழுகை, காலையிலிருந்து இரவு வரை விடுபட்ட ஐந்து நேர தொழுகைகளையும் சேர்த்து தொழுகிறார்களே, இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ இப்படி ஒரு பரிகாரத்தை, கலா தொழுகை என்ற பெயரால் ஒரு பரிகாரத்தை சொல்லித் தரவில்லை என்பதையும் நாமும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். இன்னும் இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய ஒரு உபகாரம் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய முன்னூற்று தொண்ணூறாவது ஹதீஸில் பார்க்கிறோம். ஐந்து வேளை தொழுகைகளும் அவற்றிற்கு இடையே நடைபெறக்கூடிய பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்து விடுகின்றன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். லொஹர் தொழுது விட்டு சென்று விட்டோம், அசருக்கு வருகிறோம், அசர் தொழுகையை நிறைவேற்றி விட்டோம். லொஹருக்கும் அசருக்கும் இடையே நடைபெற்ற பாவங்கள் அழிக்கப்படுவதற்கு இந்த தொழுகைகள் பரிகாரமாக அமைகின்றன.
இத்தனை பெரிய சலுகைகளை கொடுத்த பிறகும் ஒரு மனிதரால் சரியான முஸ்லீமாக வாழ முடியவில்லை என்றால் இவரை விட நட்டவாளி உலகில் வேறு யாருமே இருக்க முடியாது. இது தொழுகை தொடர்பாக நமக்கு அல்லாஹ் காட்டித் தரக்கூடிய பரிகாரங்கள். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, நோன்பு என்கிற ஒரு வணக்கம். கடமையான நோன்பை நோற்றே ஆக வேண்டும். அதில் குறை வைத்தால் அல்லாஹ் நமக்கு மறுமையில் குற்றம் பிடிப்பான். அதற்கு பரிகாரமாக தௌபா செய்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். ஒருவர் நோன்பு வைத்துக் கொண்டு நோன்பாளியாக இருக்கும் நிலையில் வேண்டுமென்றே நோன்பை முறிக்கிறார். இயலாமல் முறிப்பது என்பது வேறு, மறதியாக நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்துவிட்டால் அவருடைய நோன்பு முறியாது என்பது ஹதீஸ். இதையெல்லாம் கடந்து வேண்டுமென்றே நோன்பை முறிக்கிறார். உண்மையில் அல்லாஹுவுக்கு அவர் மீது எந்த அளவிற்கு கோபம் வர வேண்டும்? கோபம் வருவதுதான் நியாயம், கோபப்படுவதுதான் நியாயம். ஏனென்றால் அவன் எஜமான், நாம் அடிமை. ஆனால் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமாக அதற்குரிய வழியை சொல்லித் தருகிறான். புகாரியில் பதினைந்து இடங்களில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் இரண்டாயிரத்து அறுநூறாவது ஹதீஸ். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், நான் வேண்டுமென்றே நோன்பை முறித்து விட்டேன். பல முறை இந்த ஹதீஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நான் வேண்டுமென்றே என் மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபட்டு நோன்பை முறித்து விட்டேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிகாரம் சொல்றாங்களே தவிர, அட பாவி, அல்லாஹ்வுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் செஞ்சுட்ட, எவ்வளவு பெரிய மோசக்காரன் தெரியுமா நீ, அப்படிதான் சொல்லல. என்ன பரிகாரம் செய்தால் நீ செய்த பாவத்திலிருந்து உனக்கு விமோச்சனம், விடுதலை கிடைக்கும் என்பதற்கான வழியை சொன்னார்கள். அது என்ன வழி? அதுக்கு பிறகு நடந்தது என்ன? பெரிய ஹதீஸ். தொடர்ந்து அறுபது நாட்கள் நோன்பு வைக்கணும், இல்லைன்னா அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்கணும், இப்படியெல்லாம் பரிகாரங்களை சொன்னார்களே தவிர அந்த மனிதரை மக்களுக்கு மத்தியில் பாவியாக சித்தரிக்கவில்லை. அதிலும் கூட தர்மம் வழங்குவதற்கு என்னிடம் பொருள் இல்லை என்று சொல்லுகிறார். சிறிது நேரம் கழித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு அன்பளிப்பாக வந்த பொருளை அந்த மனிதரிடம் கொடுத்து, இதை கொண்டு போய் மதீனாவில் உள்ள ஏழைகளுக்கு தர்மம் செய்து உன்னுடைய பாவத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள் என்று சொல்லுகிறார்கள். அந்த பழத்தை பெற்றுக்கொண்டு சொல்லுகிறார், மதீனால என்னை விட வேற யார் ஏழை, அப்படி என்றால் அதை நீயே வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார்கள் என்று பார்க்கிறோம். வெளிப்படையாக பார்த்தால் இவர் தன்னுடைய பாவத்திற்கு பரிகாரமே தேவை தேடவில்லை. ஆனால் அல்லாஹுவின் பார்வையில் பாவத்திலிருந்து மீண்டவராக ஆகிவிட்டார் என்ற வகையில் நபிகளாருடைய நடவடிக்கையை பார்க்கிறோம்.
வேறு எந்த இறை கோட்பாட்டிலாவது மனைவியுடன் இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு வணக்க வழிபாட்டை முறித்த ஒருவனுக்கு இப்படிப்பட்ட பரிகாரம் இருப்பதை கற்பனையில் கூட யோசித்து பார்க்க முடியாது. தீட்டு, அருவருக்கத்தக்க நிலை என்றெல்லாம் சொல்லக்கூடிய சித்தாந்தங்களைத்தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் எப்படிப்பட்ட கருணை உள்ளத்தோடு அடியார்களை அணுகுகிறது பாருங்கள். அன்பிற்குரியவர்களே, தொழுகை விஷயத்தில் இப்படி பரிகாரங்கள், நோன்பு விஷயத்தில் இப்படி பரிகாரங்கள். அன்பானவர்களே, நேர்ச்சை சத்தியம் நமக்கெல்லாம் தெரியும். நேர்ச்சைனா என்ன? அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், நீ எனக்கு இந்த வேலையை செய்து கொடுத்தால், இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்தால் நான் உனக்காக இதை செய்கிறேன். இப்படி செய்வதற்கு நேர்ச்சை என்று சொல்லப்படும். மார்க்கத்தை பொறுத்தவரை இது நல்லதல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நேர்ச்சையை நான் அனுமதிக்கிறேன், ஆனா இது நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. அனுமதிக்கிறேன்னு சொல்றாங்க, நல்லதில்லைங்கிறாங்க. என்ன விளக்கம்? அன்பானவர்களே, நாம் வைத்திருக்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹ்வுடையது. அப்படி இருக்க யா அல்லாஹ் எனக்கு நீ இதை நிறைவேற்றி கொடுத்தால் நான் உனக்கு இதை கொடுக்கிறேன் என்று சொல்லுவது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. மேலும் உலகத்தையே பரிபாலிக்கக்கூடிய சர்வ வல்லமைக்கு சொந்தக்காரனிடம் நீ எனக்கு இதை கொடுத்தால் நான் உனக்கு அதை கொடுக்கிறேன் என்று டீல் பேசுவது ஆரோக்கியமான நிலை அல்ல. இருந்தாலும் நான் உங்களுக்கு அனுமதிக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கான காரணத்தை சொல்லுகிறார்கள். அப்படியாவது சில பணக்கார கஞ்சத்தனம் உள்ளவர்களுடைய செல்வம் வெளிக்கொணரப்பட வேண்டும். ஒரு ஏழைக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான். தமிழிலே சொல்லுவார்களே, எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டான்னு சொல்லுவாங்க. காக்காவை விரட்டினா கையில உள்ள எச்சி சோறு கீழே விழுந்துருமோங்கிற அளவுக்கு கஞ்சர்கள் இஸ்லாமிய சமூகத்திலும் இருக்கிறார்கள். நாம் வெட்கப்படாமல் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனையிலே அவசர சிகிச்சை பிரிவிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாராவது சொல்றாங்க, உடம்பு சரியாயிருச்சுன்னா ஒரு நூறு ஏழைக்கு உணவு கொடுக்குறேன்னு நேர்ச்சை செஞ்சுக்கப்பா. நூறு என்ன, இருநூறு பேருக்கே கொடுக்குறேன். ஐசியூவில் தான் அல்லாஹுடைய அருளையே உணர்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார், அப்படியாவது அந்த செல்வந்தர்கள் செலவு செய்யட்டோங்கிறதுக்காக நான் இந்த நேர்ச்சையை அனுமதிக்கிறேனே தவிர இது நல்லதல்லங்கிறாங்க. இது ஒரு கூடுதல் தகவல். இவ்வாறு நேர்ச்சை செய்துவிட்டு ஒருவர் அதை முறித்து விட்டார். எதை நேர்ச்சையாக செய்தாரோ அதை நிறைவேற்றாமல் விட்டுவிட்டார். இது ஒரு நிலை. அடுத்ததாக சத்தியம். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இந்த வேலையை செய்வேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நான் இதை செய்து முடிப்பேன் என்று சத்தியம் செய்கிறார். அந்த சத்தியத்தின்படி நடக்கவில்லை, அதாவது சத்தியத்தை முறித்து விட்டார்.
நேர்ச்சை மற்றும் சத்தியம் செய்தவர்கள் அதை முறித்து விட்டால் அதற்குரிய பரிகாரமாக இஸ்லாம் ஒரு ஏற்பாட்டை சொல்லித் தருகிறது. ஐந்தாவது அத்தியாயம் எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அதை பார்க்கலாம். ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். அடிமை முறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஒழித்து விட்டார்கள். அல்லது சத்தியத்தை முறிச்சதுக்கு பகரமாக பத்து ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும். அதுக்கும் சக்தி இல்லை, பத்து ஏழைகளுக்கு உடை கொடுக்கணும். அல்லது மூன்று நாட்கள் நோன்பு நோற்க வேண்டும். இது சத்தியத்திற்குரிய, சத்தியத்தை முறித்ததற்குரிய பரிகாரம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சத்தியை சத்தியத்தை முறித்ததற்கான பரிகாரமும் நேர்ச்சையை முறித்ததற்கான பரிகாரமும் ஒண்ணுதான். எவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணிட்ட, அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று செய்த சத்தியத்தை முறித்து விட்டாய், அல்லாஹ்வுக்காக செய்கிறேன் என்று செய்த நேர்ச்சையை முறித்து விட்டாய், நிறைவேற்றாமல் விட்டு விட்டாய், மறுமையில் உனக்கு கடும் வேதனை என்று சொல்லுவதற்கு கூட அல்லாஹ்வுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் ஒரு சிறு பரிகாரத்தை, ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து நீ அந்த பாவத்திலிருந்து மீண்டு கொள் என்று அல்லாஹுவே வழியை ஏற்படுத்தி தருகிறார். அன்பானவர்களே, அடுத்ததாக எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் என்பதை நாம் அவ்வப்பொழுது நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம். நாம் செய்யக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து நாம் மீள்வதற்கான இன்னொரு வழியாக இஸ்லாம் நமக்கு சொல்லுவது தர்மம் செய்தல். ஆரம்பத்திலே சொல்லிட்டோம்ல, மிக பெரும் கஞ்சர்களாக இருப்பவர்களுக்கு தர்மம் செய்வது என்ற வார்த்தையை கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போன்று இருக்கும். திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூற்றி எழுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன் துபுது சதகாத்தி ஃபநஇம்மாஹி வ இன் துக்ஃபூஹா வ துஅதூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும். நீங்க தர்மத்தை வெளிப்படையாக செய்தாலும் ரகசியமாக செய்தாலும் அது உங்களுக்கு நல்லது. தனி தலைப்பு, ஏன் ரகசியமா செய்யணும், ஏன் வெளிப்படையாக செய்யணும், அதெல்லாம் விரிவான விஷயங்கள். செய்தி என்ன சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வயின் துக்ஃபூஹா வ துஅதூஹல் ஃபுகராஅ ஃபஹுவ கைருல் லக்கும் வ யுகஃபிர் அன்கும் ஸய்யிஆத்திக்கும். உங்களுடைய தர்மங்களை உங்கள் தீமைகளுக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். உடனே தர்மம் அதெல்லாம் வந்து பணக்காரங்க, பெரிய பெரிய முதலாளிகள் செய்ய வேண்டிய விஷயம்ங்க, நமக்கெல்லாம் அதெல்லாம் முடியுமா? நிறைய பேருடைய கேள்வி. தர்மம்னு சொன்னாலே அவர் கார் வச்சிருக்கிறவரா இருக்கணும், பெரிய கம்பெனிக்கு ஓனரா இருக்கணும், பத்தொன்பது பேரை வச்சு வேலை வாங்குறவரா இருக்கணும், அவரு தான் தர்மம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இத்தகுன்னார் வலவ் பிஷ்ஷிக்கி தம்ரா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பேரிச்சம் பழத்தின் கீற்றையாவது, பேரிச்சம் பழத்தையாவது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை, பேரிச்சம் பழத்துடைய கீற்று ஒரு துண்டு, அதுதான் எனக்கு முடியுமா, அதையாவது தர்மம் செய்து இத்தகுன்னார், நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க.
அன்பானவர்களே, இதெல்லாம் வாழ்பவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். மரணித்தவர்களுக்காக நீங்கள் தன் நன்மையை பெற்று தற்கொள்வதற்கு, மரணித்தவருடைய தவறுகளுக்கு பரிகாரத்தை ஏற்படுத்துவதற்கு கூட தர்மத்தை அல்லாஹ்வுடைய தூதர் வழியாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸில் பார்க்கிறோம். ஒருவர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம், என் தந்தை மரணித்து விட்டார், அவருக்காக நான் தர்மம் செய்யலாமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், தர்மம் செய்யுங்கள், அது அவருக்கு பரிகாரமாக அமையும் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இப்பொழுது சொல்லப்பட்ட செய்திகள் அனைத்தும் அல்லாஹுடைய கடமைகளில் குறை வைத்தவைகளுக்குத்தான் பரிகாரம். அடியான் விஷயத்தில் நீங்கள் அநியாயம் செய்திருந்தால், யாருடைய மானத்திலாவது விளையாடி இருந்தால், யாருடைய பொருளாதாரத்திலாவது மோசடி செய்திருந்தால், சம்பந்தப்பட்டவர்களிடம் பரிகாரம் தேடாதவரை உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. புகாரில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியில பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களில் யாராவது தன் சகோதரனுக்கு மானம் விஷயத்திலோ பொருள் விஷயத்திலோ அநியாயம் செய்திருந்தால் நீங்கள் அவரிடம் அதற்குரிய பரிகாரத்தை தேடிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தங்க காசுகளோ வெள்ளி காசுகளோ எந்த பலனும் தராத அந்த நியாய தீர்ப்பு நாள்ல நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த நாள் வருவதற்குள் சம்பந்தப்பட்டவன்ட்ட பரிகாரம் தேடுங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்தில் குறை செய்தால்தான் குர்ஆன் ஹதீஸில் நிறைய வருது, முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும், முந்தைய தவறுகளுக்கு பரிகாரமாக ஆகிவிடும். இப்படி எங்கெல்லாம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்குரிய கடமைகளில் குறை செய்ததால் ஏற்பட்ட பாவ பரிகாரம். அடியான் விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர்களிடத்துல பரிகாரம் தேடாதவரை நமக்கு விடுதலை கிடைக்காது என்பதை கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடி மறுமையில் நாம் நாம் தூய்மையாக இருக்கும் நிலையில் அல்லாஹ்வை முயற்சிப்போம்.
விடுதலை கிடைக்காது கவனத்தில் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் தேடி தூய்மையாக நிலையில் அல்லாஹ்வை சந்திக்க முயற்சிப்போம்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.